அனைவருக்கும் வணக்கம். விஜயின் தமிழக வெற்றி கழகம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும் நமது இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலே என்று திரு விஜய் அறிவித்துவிட்டார். ஆனாலும் தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பித்து லட்சக்கணக்கான உறுப்பினர்களை சேர்த்து வருகிறார். இடைப்பட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் விஜயின் ரசிகர்களின் தொண்டர்களின் வாக்கு யாருக்கு போய் சேரும்? இந்த கேள்வி நமது அரசியல் சித்தர் முன் வைத்தோம். ஆட்டோ ரேட்டிங்கில் வந்த பதிலே இப்பதிவாக தொடர்கிறது. விஜய் ரசிகர்கள் அவரது தொண்டர்கள் யாருக்கு இந்த தேர்தலில் ஓட்டு போடுவார்கள்? அவர் அடுத்த சட்டமன்ற தேர்தலில்தான் போட்டியிடுவதாக சொல்லிவிட்டார். அப்படி இருக்க ஒரு கட்சியை ஆரம்பித்தவர், அதனை பதிவு செய்தவர், அதிக அளவு, அதாவது ஐம்பது லட்சம் உறுப்பினர்களை ஆரம்பத்திலேயே சுலபமாக பெற்றவர், தொடர்ந்து ஒரு கோடி தொண்டர்களை உறுப்பினர்களாக கட்சியில் கூடிய விரைவில் அடையக்கூடியவர், அந்த தொண்டர்களுக்கு என்ன உத்தரவாதம் கொடுத்தார்? நாம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்ற இலக்கை நோக்கி பயணிக்கிறோம் என்றார். இந்த இடைப்பட்ட காலத்தில் நடக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அவர்களது ரசிகர்கள், சாரி தொண்டர்கள் யாரையும் ஓட்டு போட வேண்டாம் என்று சொல்லிவிட்டாரா? இல்லையே. அவர் பேசாமல் அமைதி காப்பதால் அவரது தொண்டர்கள் இந்த தேர்தலுக்கு தலைவர் என்ன முடிவெடுப்பார் என்று திக்கு தெரியாமல் இருக்கப் போகிறார்களா? அப்படியெல்லாம் இல்லை. இந்த முறையும் விஜய் தன் பாராளுமன்ற தேர்தல் கடமையை ஆற்றுவார். கண்டிப்பாக ஓட்டளிப்பார். ஆனால் அது அவருக்கானது அல்ல, அவரது கட்சிக்கானதும் அல்ல. வரும் ஏப்ரல் பத்தொன்பது மிக பரபரப்பாக இருக்கும். விஜய் ஓட்டு போட வருகிறாரா என்று கண்டிப்பாக ஓட்டளிப்பார். அதனாலேயே அன்று முழுவதும் விஜய் ரசிகர்கள் தொண்டர்கள் உற்சாகமாக ஓட்டளிக்கப் போகிறார்கள். விஜய் யாருக்கு ஓட்டளிப்பார்? இது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கும். அக்கேள்வி அவரது தொண்டர்களை விட மற்ற கட்சியினருக்கு தான் துடிப்பாக இருக்கும். அப்படி அவர் வாக்களிப்பது யாருக்கு என்றால் இப்போதே அவருடன் அடுத்த கூட்டணிக்கு அச்சாரம் போட வழிவகுக்கும் அல்லவா? ஆனால் அவர் கண்டிப்பாக நோட்டாவிற்கு ஓட்டு போட மாட்டார், அது உறுதி. ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போட போகிறார். யாருக்காக இருக்கும்? யூகிக்கும் திறன் உள்ள எல்லோருக்குமே அவரவர் தரப்புப்படி இதுதான் சரி, இந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பார் என்பார்கள். நாமும் நம் பங்குக்கு யூகித்தால் சிந்தித்தால் என்ன? எனவே இந்த தேர்தலில் விஜய் வாக்கு யாருக்கு என்பதை விட விஜயின் பெரும்பாலான தொண்டர்களின் வாக்கு யாருக்கு இருக்கும் பார்ப்போமா? விஜய் என்றால் வெற்றி. விஜய் வெற்றி பெறட்டும், அவரது தமிழக வெற்றி கழகமும் வெற்றி பெறட்டும். அதற்காக நான் விஜய் ரசிகரா என்று கேட்டு விடாதீர். விஜய்க்கு எமது வாழ்த்துக்கள் முன்னதாகவே. விஜய் தொண்டர்கள் யாருக்கு ஓட்டளிப்பர்? மோடிக்கா? இருக்காதே. விஜய்தான் சிஏஏவை விமர்சித்து தனது முதல் அறிக்கையிலேயே தெரிவித்து விட்டாரே. அப்படின்னா திமுகவிற்கு?
திமுக ஆட்சியில் இருக்கும்போதே, அதுவும் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும்போதே கட்சியை ஆரம்பித்து விட்டார் விஜய். அதுவும் மிகப்பெரிய ரசிக படையை கொண்டவர். தெருவுக்கு தெரு, ஏன் வீட்டுக்கு வீடு ஒருவர் என்று குறைத்து வைத்து கொண்டாலும் திமுக அதிமுகவுக்கு இணையாக இப்பொழுதே படைபலத்தை கொண்டவர். அவரின் தொண்டர்கள் திமுகவிற்கு வாக்களிப்பார்களா? லாஜிக் இடிக்கிறதே. ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போதே சூட்டோடு சூடாக கட்சியை ஆரம்பித்தவர் அவர். அவரது தொண்டர்கள் கண்டிப்பாக திமுகவுக்கு நோ சான்ஸ் என்பர். சரி, அடுத்த பெரிய கட்சி அதிமுக, அதை அப்புறம் பார்ப்போம். மோடியை விரும்பவில்லை என்றால் காங்கிரசுக்கு தானே வாக்கு, தொண்டர்கள் அங்கே தானே முத்திரையிட வேண்டும். இது லாஜிக் தான். ஆனால் ஒன்று மிஸ்ஸிங், அது திமுக கூட்டணி. இப்படியே அதன் கூட்டணிகள் எல்லாமும் இந்த லிஸ்டில் சேர்க்க முடியாது. ஆக பிஜேபி கூட்டணி, திமுக கூட்டணி இரண்டுமே இல்லை என்றால் அப்ப நாம் தமிழர் தான் என்று அடித்து சொல்லலாமா? என்னதான் சீமான் விஜயை தம்பி தம்பி என்றாலும் அந்த அண்ணனுக்கு தற்போது வரை ஓட்டு போடும் தன் சில பல ரசிகர்களை தமிழக வெற்றி கழகம் போ தேர்தலில் போட்டியிடும் போது திரும்ப திருப்ப முடியாது, அடகு வைத்த கதையாகிவிடும். அதனால் நாம் தமிழருக்கும் சந்தேகம்தான். அப்ப எஞ்சி இருப்பது அதிமுக கூட்டணி தான். இதிலும் அதன் கூட்டணி கட்சியின் பிரதான கட்சி தேமுதிக தான். அதுவும் மறைந்த விஜயகாந்தின் கட்சி. விஜயகாந்த் ஆரம்பத்தில் விஜய் பட உலகில் பிரவேசித்த போது ஆதரவு தந்து உடன் நடித்து தந்தவர். அவர் தந்தை எஸ்ஏசியும் இதனை நினைவு கூறுகிறார். அதற்காக தேமுதிகவிற்கு இவரது தொண்டர்களின் ஆதரவு இருக்குமா என்றால் கொஞ்சம் நம்பலாம். அதே சமயம் அதிமுகவும் தான் நிறைய இடைஞ்சல் கொடுத்ததே, அம்மையார் இருக்கும்போது இவரது படங்களுக்கு பிரச்சனை வந்ததே. அப்படி இருக்க அதிமுகவிற்கு ஆதரவு என்பது தொண்டர்களுக்கு பிடிக்காதே. சரி, சரிதான். ஆனால் எப்போதும் இங்கு ஒரு சூழ்நிலை உண்டு. எரியும் கொல்லியில் எந்த கொல்லி நல்ல கொல்லி என்ற நிலைப்பாடு. அரசியல் கட்சிகளில் எது ஓரளவு பரவாயில்லை என்று மக்கள் பார்ப்பதுண்டு. அப்படி பார்த்தால் விஜய் ரசிகர்கள் தொண்டர்கள் அதிமுக கூட்டணியை தான் பெரும்பான்மையாக செலக்ட் செய்ய வாய்ப்புண்டு. போதாக்குறைக்கு செல்லூர் ராஜு, ஜெயக்குமார் போன்றோரெல்லாம் தம்பி விஜய் தம்பி விஜய் என்று அடிக்கடி நெக்குருகி பேசுகின்றனர். இதன் அடிப்படையெல்லாம் ஆராய்ந்தால் அதிமுக கூட்டணிக்கு விஜய் ரசிகர்களின் தொண்டர்களின் பெரும்பான்மையான சாய்ஸ் இருக்கும். இது ஒட்டுமொத்த ரசிகர் கூட்டத்துக்குமே பொருந்தாது. தலைவர் விஜய் கட்சி தேர்தலில் போட்டியிடும் போது எங்கள் தலைவருக்கு தான் எங்கள் ஓட்டு, அதுவரை தலைவரே சொல்லவில்லை என்பதால் எங்கள் ஓட்டு எங்கள் விருப்பம்தான், தலைவர் சுதந்திரமாக எங்களை வாக்களிக்க விடுவார் என்பவர்களும் உண்டு. அதனாலும் கூடவே தொண்டர்களாக இருப்பவர்கள் எல்லாமும் இளவயது கிடையாது, விஜய் வயதை ஒத்தவர்களும் உண்டு. அவர்களெல்லாம் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக இருந்தாலும் கூட இதற்கு முன்பு வரை வேறு பல கட்சிகளிலும் பிற தலைவர்களின் அபிமானிகளாகவும் இருந்திருப்பர்.
அம்மாதிரியானவர்களின் வாக்குகளை விஜய் கட்சி தேர்தலுக்கு முன், தேர்தலுக்கு பின் என பிரித்துதான் பார்க்க வேண்டும். அவரது தற்போதைய தொண்டர்களின் குடும்பத்தினர் யாராவது ஒரு கட்சி சார்புடையவராகவும் இருப்பர். இதன் அடிப்படையிலும் தற்போதைய பாராளுமன்ற தேர்தலில் எல்லா கட்சியினருக்கும் விஜய் ரசிகர்களின் வாக்குகள் பிரிந்துதான் போய் சேரும். திமுக, நாம் தமிழர், பிஜேபி என்று சில பல சதவீதங்களை பங்கு போட்டாலும் அதிக சதவீதங்களை ஈட்டுவது அதிமுக, தேமுதிக கூட்டணியாகத்தான் இருக்கும். இந்த தேர்தலில் வாக்களிக்கப் போகும் விஜய் எல்லோருக்கும் பல்சை எகிற வைப்பார். அவரும் பிறர் பல்சை பிடித்து பார்ப்பார். ஓம் நம சிவாய.